அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த வியாழக்கிழமையின் காலையின் ஆசீர்வாதத்தை காண்பதற்கு கிருபை கொடுத்தீர். நன்றி ஐயா. உம்முடைய கண்களுக்கு எங்களுடைய நித்திரை பிரியமாய் இருந்ததற்காய் ஸ்தோத்திரம். வந்திருக்கிற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் இந்த பகலின் ஆசீர்வாதத்தை கட்டளையிடும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, கர்த்தருடைய வார்த்தைகளோடு மீண்டும் நாம் இந்த இணைப்பிலே கூடி தேவனுடைய வார்த்தைகளை தியானிப்போம். வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இன்றைக்கு ஒரு தீர்க்கதரிசி, அந்த தீர்க்கதரிசி பெரிய தீர்க்கதரிசி. ஆனால் அவர் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் சிறிய புஸ்தகம், 5 அதிகாரங்களை கொண்ட புஸ்தகம், 154 வசனங்கள் அதில் பதிக்கப்பட்டு இருக்கிறது. அவர் அந்த 5 அதிகாரங்களையுமே சபையை குறித்த பாரத்தை அவர் வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். அவருடைய பெயரே புலம்பல் தீர்க்கதரிசி, புலம்புகிற தீர்க்கதரிசி என்று பெயர். அவர் தனக்காக புலம்பவில்லை, மக்களுக்காக புலம்புகிறார். ஏறக்குறைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் என்ன சிந்தை இருந்ததோ அந்த சிந்தையின் அதே வல்லமையை பெற்ற அவர் அந்த அதிகாரத்தை துவக்கும்போது, அந்த புலம்பலின் புஸ்தகத்தை அவர் துவக்கும்போது, ஐயோ ஜனம் பெருத்த நகரி தனிமையாய் உட்கார்ந்திருக்கிறாளே, விதவைக்கு ஒப்பானாலே என்று துவக்குகிறார். ஐயோ என்று சொல்லுகிறார். ஆரம்பமே சற்று பாரத்தோடு கூடின அனுபவத்தை நமக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறது. ஏன் இவர் இப்படி புலம்புகிறார் என்றால், யூதா ஜனங்கள் உபத்திரவப்படவும் கொடுமையின் அடிமை வேலையை செய்யவும் சிறைவிட்டு போனார்கள். ஆண்டவரை ஏற்றிருக்கிற பிள்ளைகள் அடிமைப்படவும் உபத்திரவப்படவும் தங்களை ஒப்பு கொடுத்தார்கள் என்று அவர் சொல்லுகிறார்.
அவர்கள் இடுக்கமான இடங்களிலே தொடர்ந்து அவர்கள் தங்களை ஒப்பு கொடுத்ததாக காணப்பட்டார்கள் என்று அவர் இந்த புலம்பலின் புஸ்தகத்தை துவங்குகிறார். சற்று யோசித்து பார்த்தால் ஆண்டவருடைய வார்த்தை ஏன் இதற்கு சாதகமாக இருக்கிறது என்றால், அந்த புஸ்தகத்தில் 2வது அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகிறது, ஆண்டவரே, தமது பலிபீடத்தை நீர் ஒழித்து விட்டீர், தமது பரிசுத்த ஸ்தலத்தை வெறுத்து விட்டீர், அதனுடைய அரண்களின் மதில்களை சத்துருவின் கையில் ஒப்பு கொடுத்தீர். பண்டிகை நாட்களில் ஆரவாரம் பண்ணுகிறது போல என் ஜனங்கள் ஆரவாரம் பண்ணினார்கள் என்று புலம்பல் 2:7 சொல்லுகிறது. ஆண்டவர் அவருடைய பலிபீடத்தை இடித்து விட்டார், தமது பரிசுத்த ஸ்தலத்தை வெறுத்து விட்டார், அதனுடைய அரண்களின் மதில்களை சத்துருவினுடைய கைக்கு ஒப்பு கொடுத்து விட்டார். பண்டிகை நாட்களில் ஆரவாரம் பண்ணுகிறது போல என் ஆலயத்தில் ஆரவாரம் பண்ணினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, ஏன் ஆண்டவர் இப்படி செய்ய வேண்டும் என்றால், நாம் தேவனுக்கு செலுத்த வேண்டிய மகிமையை செலுத்தாமல், அவர் சொன்ன வாக்குகளின் பிரகடனங்களை நாம் ஏற்றுக்கொள்ளாமல், நாம் நம்முடைய மனம் போன போக்கில் நடந்து செல்லும்போது அவர் நம்மை உண்டாக்கின ஒரு பெரிய பாரத்தை அவர் தன் இருதயத்தில் சுமந்து கொண்டு, ஆதியிலே அவர் சொன்னார் அல்லவா, மனுஷனை உண்டாக்கினதற்காக அவர் மிகவும் துக்கப்பட்டார் என்று. அதை போல இந்நாட்களில் சபைகளில் நடக்கக்கூடிய வழிபாடுகளை ஆண்டவர் கவனிக்கிறார். என் ஜனங்கள் இப்படி இருப்பார்கள் என்று நான் நினைத்து பார்க்கவே இல்லை என்று அவர் புலம்ப ஆரம்பிக்கிறார். அவர் சொல்லுகிறார், நீ எழுந்திரு, ராத்திரியில் முதல் சாமத்தில் கூப்பிடு, ஆண்டவரின் சமூகத்தில் உன் இருதயத்தை தண்ணீரைப் போல ஊற்றிவிடு. எல்லா தெருக்களின் முனைகளிலும் பசியினால் மூர்ச்சித்து போகிற உன் குழந்தைகளின் பிராணனுக்காக என் கைகளை அவரிடத்திற்கு, உன் கைகளை அவரிடத்திற்கு ஏறிடு என்று சொல்லுகிறார். இந்த நாட்களில் ஆண்டவர் தம்முடைய பலத்தை நாம் எப்படி உணர வேண்டும் என்பதை அவர் காண்பிக்கிறார். அவர் சொல்லுகிறார், நீ ராத்திரியில் எழுந்து முதல் சாமத்திலே ஆண்டவரை நீ நினைத்து உன் இருதயத்தை தண்ணீரை போல ஊற்று என்றிருக்கிறார். இரவில் முதற் சாமம் எது? அன்பு பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். ஒவ்வொரு நாளும் நாம் தேவனுக்கு பயப்படுகிற அனுபவம் எவ்வளவு சாட்சியாக இருக்க வேண்டும். நாம் தேவனை சார்ந்திருக்கிறோம் என்கின்ற ஒரு நம்பிக்கை நமக்கு காணப்பட்டாலும் நாம் கூப்பிடுகிற ஒவ்வொரு குரலையும் தேவன் கேட்கிறாரா என்பதை யோசித்து பார்ப்போம். நம்முடைய ஜீவித நாட்களில் ஆண்டவருக்கு எவ்வளவு சாட்சியாக நாம் வாழ வேண்டும் என்பதை அவர் நமக்கு சொல்லி காண்பிக்கிறார். மூன்றாவது அதிகாரத்தில் அவர் சொல்லும்போது, ஆண்டவருடைய சினம் நம்மை எவ்வளவு பலவீனப்படுத்துகிறது என்பதை அந்த அதிகாரம் நமக்கு சொல்லுகிறது. அவர் தமது கையை எனக்கு விரோதமான நித்தமும் திருப்புவார். என் சதையையும் என் தோலையும் முத்தலாக்கினார், என் எலும்புகளை நொறுக்கினார். அவர் எனக்கு விரோதமாக கொத்தளம் கட்டி காப்பினாலும் வருத்தத்தினாலும் என்னை வளைந்து கொண்டார் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, துக்கம் வரும்போது நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் செல்கிறோம். ஆனால் சந்தோஷத்தில் அவரை நினைத்து பார்க்கிறோமா? யோசித்து பார்ப்போம். அவர் செய்த ஆசீர்வாதங்களை நினையாமல் அவர் செய்யப்போகிற தீங்குக்கு நாம் உடன்பட்டு விடுவோமா என்கின்ற ஒரு பயம் நம்மீது இருப்பதால் இந்த அதிகாரம் நமக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எப்படி ஜெபித்தாலும் நீ எப்படி கூப்பிட்டாலும் நான் உன் சத்தத்திற்கு செவி கொடுக்க மாட்டேன். புலம்பல் 3:8 வாசிப்போம் என்றால், நான் சத்தமிட்டு கூப்பிட்டாலும் என் ஜெபத்துக்கு வெளியே அடைத்து போட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
அன்பு பிள்ளைகளே, சற்று யோசித்து பார்ப்போம். நான் சத்தமிட்டு கூப்பிட்டாலும் அவர் என் சத்தத்திற்கு தன் செவியை அடைத்து விட்டார். என்னை நோக்கி கூப்பிடு என்று சொல்லுகிற தேவ வார்த்தை இன்றைக்கு அவரை நோக்கி கூப்பிடுகிற நம்முடைய சத்தத்திற்கு அவர் செவியை அடைத்துக் கொள்வேன் என்று சொல்லுகிறாரே, என்ன காரணம்? அன்பு பிள்ளைகளை யோசித்து பார்ப்போம். ஆனாலும் அவர் சொல்லுகிறார், நாம் நிர்மூலமாகாது இருக்கிறது அவருடைய சுத்த கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவு இல்லை என்று 3:22 சொல்லுகிறது. எவ்வளவுதான் தேவன் நம்மை கடிந்து கொண்டாலும் அவர் சிறு பிள்ளையைப் போல இரக்கம் காட்டுகிற மறக்கிற அனுபவத்தை உடையவர். அவைகள் காலைதோறும் புதியவைகள், உமது உண்மை பெரிதாய் இருக்கிறது. கர்த்தர் என் பங்கு என்று என் ஆத்துமா சொல்லும், ஆகையால் அவரிடத்தில் நம்பிக்கை கொண்டிருப்பேன். அன்பு பிள்ளைகளே, இப்பொழுது நான் உணர்ந்து விட்டேன் என் மகிமையை தேவன் எப்படி எனக்கு வெளிப்படுத்தி காண்பித்தார். என் உள்ளான எண்ணங்கள் எனக்குள்ளாக எப்படி அலைமோதி கொண்டு இருக்கிறது. நான் இன்னும் வேஷத்தை தரித்து கொண்டுதான் கிறிஸ்துவை நான் துதிக்கிறேன், ஆராதிக்கிறேன், வழிபடுகிறேன். அப்படி இருந்தாலும் நான் தேவனை நோக்கி அபயமிடும்போது அவர் என் குறைகளை நினைக்காமல், நான் செய்த தவறுகளை எண்ணாமல், நான் செய்த பாவ காரியங்களை நினைத்து பார்க்காமல் என் சப்தத்திற்கு மாத்திரம் எனக்கு செவி கொடுக்கிறார். என்னை ஒவ்வொரு நாளும் எழுப்புகிறார், என்னை பலப்படுத்துகிறார். அவருடைய கிருபை எவ்வளவு பெரிது! இனிமேல் நான் அவரிடத்தில் நம்பிக்கை கொண்டிருப்பேன் என்றுதான் இந்த வேதம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, அவர் சொல்லுகிற வார்த்தை தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாக்களுக்கும் கர்த்தர் நல்லவர் என்று சொல்லுகிறார். புலம்பலின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 25வது வசனத்திலே இதே வாக்கியத்தை நாம் 73வது சங்கீதத்திலே நாம் வாசிக்கலாம். அவர் சொல்லுகிறார், தேவ சமூகத்தில் இருக்கிற நாம் கர்த்தரை எப்படியெல்லாம் நாம் துதித்து பாட வேண்டுமோ அப்படியெல்லாம் துதிகளுக்கு மத்தியிலே நாம் கர்த்தருடைய சமூகத்தில் நம்ம ஒப்புக் கொடுக்க வேண்டும். சுத்த இருதயம் உள்ளவர்களுக்கு, இஸ்ரவேலருக்கு கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார் என்று 73வது சங்கீதம் 1வது வசனம் சொல்லுகிறது. அப்படி என்றால் கர்த்தர் யாரெல்லாம் சுத்த இருதயத்தோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு அவர் நல்லவராக இருக்கிறார். அன்பு பிள்ளைகளே, நீங்கள் நானும் கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த அனுபவத்தை தேவ சமூகத்தில் எப்படி பார்க்கிறோம்? ஒருவேளை அவர் நம்மை சஞ்சலப்படுத்தினாலும் தமது மிகுந்த கிருபையினால் இறங்குவார் என்று புலம்பல் 3:32 சொல்லுகிறது. அவர் மனப்பூர்வமாக மனுபுத்திரரை சிறுமைப்படுத்தி சஞ்சலப்படுத்துகிறது இல்லை. அவர் வேண்டுமென்றே கட்டாயப்படுத்தி நம்மை சஞ்சலப்படுத்த மாட்டார் என்று புலம்பல் 3:33 சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் அப்படி சஞ்சலப்பட்டாலும் 90வது சங்கீதம் 15வது வசனம் சொல்லுகிறது, நான் சஞ்சலப்பட்ட நாட்களுக்கும் வருத்தப்பட்ட நாட்களுக்கும் சரியாய் எனக்கு சந்தோஷத்தை தாரும் என்று அவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, சற்று நாம் யோசிக்க வேண்டும். ஒன்றை மாத்திரம் நாம் நினைக்க வேண்டும், என்னவென்றால் கர்த்தர் அவருக்கு சித்தமில்லாமல் இந்த லோகத்தில் எந்தவித காரியமும் சம்பவிக்காது என்பதை நாம் எண்ண வேண்டும். கர்த்தர் கட்டளையிடாதிருக்க தேசத்தில் காரியம் சம்பவிக்கும் என்று யாராவது சொல்ல முடியுமா என்றால் முடியாது என்றுதான் புலம்பல் 3:34 சொல்லுகிறது. ஏனென்றால் உன்னதமானவருடைய வாயிலிருந்து தீமையும் நன்மையும் புறப்பட்டு வரும் என்று 3:38 சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, நம்முடைய நாட்களில் நாம் செய்ய வேண்டிய கடமை என்ன? ஒவ்வொரு நாளும் நாம் நம்மை ஆண்டவருடைய சமூகத்தில் எவ்வளவாய் ஒப்பு கொடுக்க வேண்டுமோ அவ்வளவாய் தேவனுடைய சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். நாம் நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம். நாம் நம்முடைய பலத்தோடு ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் செல்லும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், நம்முடைய கைகளோடு நம்முடைய இருதயத்தையும் பரலோகத்தில் தேவனுக்கு முன்பாக ஏறெடுக்க கடவோம் என்று புலம்பல் 3:41 சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவனை தேடுகிற உணர்வுள்ள மனிதன் உண்டோ என்று பார்க்க தேவன் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கி பார்த்தார். நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை என்று சொல்லுகிறார். 14வது சங்கீதம் முதல் 3 வசனங்களை வாசிப்போம் என்றால் இந்த சம்பவம் அங்கு பதிக்கப்பட்டிருக்கிறது.
இன்றைக்கு நாம் தேவனை நோக்கி ஆண்டவருடைய சமூகத்தில் வரும்போதெல்லாம் வெறும் கரங்களை மாத்திரமல்ல, நம்முடைய இருதயத்தையும் அவருக்கு முன்பாக ஏறெடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆண்டவரோடு இசைந்திருக்கிற ஒரு அனுபவத்தை எப்படி செய்வது? அங்கு புலம்பல் 4:6 சொல்லுகிறது, கை செயலாக இல்லாமல் ஒரு நிமிஷத்திலே கவிழ்க்கப்பட்ட சோதோம் பாவத்திற்கு வந்த தண்டனையை பார்க்கிலும் என் ஜனமாகிய குமாரத்தின் அக்கிரமத்திற்கு வந்த தண்டனை பெரிதாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஒரு நிமிஷத்திலே சோதோம் கொமோரா பட்டணம் எப்படி கவிழ்க்கப்பட்டு போனதோ அதை காட்டிலும் அதிகமான தண்டனை என் ஜனமாகிய உங்களுக்கு வரும் என்று சொல்லுகிறார். அதாவது நாம் தொடர்ந்து நம்முடைய பாவ வாழ்க்கையை மனம் திரும்பாத அனுபவத்தில் தேவனுக்கு பிரியமாக நடக்காமல் நம்முடைய வாழ்க்கை தொடரும் என்றால் அந்த தண்டனையை ஆண்டவர் நமக்கு கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, சற்று யோசித்து பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் நாம் படுகிற பிரயாசங்கள் ஆண்டவரே எப்படி இருக்கும்? சில நேரங்களில் ஆண்டவர் தண்டிக்கிறார். இன்றைக்கு ஒவ்வொரு பொருளும் ஆண்டவரால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு பொருளும், அதாவது பூமியில் நான் காண்கிற ஒவ்வொரு பொருளும் அவர் நமக்காக படைத்தார். மனித நற்குல வாழ்க்கைக்கு பயன்படும்படிதான் படைத்தார். ஆனால் இன்றைக்கு இலவசமாக படைத்த ஒவ்வொரு பொருளையும் இன்றைக்கு நாம் இலவசமாக எங்காவது பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தேசத்தை சொல்லுங்கள் பார்ப்போம். ஆண்டவர் சொல்லுகிறார் புலம்பல் 5:4, உங்கள் தண்ணீரை பணத்துக்கு வாங்கி குடிக்கிறோம், எங்கள் விறகு விலைக்கிரயமாய் வருகிறது. அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு தண்ணீர் பணம் கொடுத்து வாங்கக்கூடிய லோகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். எங்கள் உலகத்தில் எந்த தேசத்திற்கு சென்றாலும் சரி, அந்த தேசத்தில் தண்ணீர் விலைக்கிரயமாய் வாங்குவதை நாம் எல்லோரும் அனுபவத்தில் பார்த்திருக்கிறோம். அன்பு பிள்ளைகளே, அப்படி என்றால் தேசத்தில் தேவனுடைய கரம் நன்மை செய்வதில் அற்று போயிற்றா என்றால் ஆம் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. இஸ்ரவேலே, நீ மனம் திரும்பு என்று சொல்லுகிறார். எருசலேமே, நீ உன்னை தற்காத்துக்கொள் என்று சொல்லுகிறார். இதைத்தான் எரேமியா தன்னுடைய வாழ்நாளில் சபைக்காக, சபையின் மக்களுக்காக படுகிற பிரயாசங்கள். இன்றைக்கு நீங்களும் நானும் இந்த லோக ஜீவிதத்திலே எவ்வளவாய் நம்மை அர்ப்பணிக்கிறோமோ அவ்வளவாய் ஆண்டவருக்கு சாட்சியாக வாழ்கிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம்.
எருசலேம் ஆண்டவர் சொல்லுகிறார், புலம்பல் 3:44 அவர் சொல்லுகிறார், நாம் ஜெபிக்கின்ற ஜெபம் தேவ சமூகத்தில் உட்பிரவேசிக்காது என்று சொல்லுகிறார். ஜெபம் உட்பிரவேசிக்க கூடாதபடி உம்மை மேகத்தால் மூடிக்கொண்டீர் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, ஆபத்து நாளில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார் என்றுதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஜெபிக்கும்போது அவர் தம்மை மேகத்தால் மூடிக்கொண்டேன் என்று சொல்லுகிறார். ஏன் நம்மீது அவர் இவ்வளவு வெறுப்பை காண்பிக்க வேண்டும்? யோசித்து பார்த்திருக்கிறோமா? நன்மை செய்கிற தேவன் நமக்கு தீங்கு நினைப்பாரா? நிச்சயமாக நினைக்க மாட்டார். அப்படி ஒருவேளை தீங்கு நினைத்தால் நம்மீது கோபம் கொள்ளாத தகப்பன் இப்பொழுது ஏன் கோபம் கொள்ளுகிறார் இன்றைக்கு என்று நாம் சிந்தித்து பார்த்திருக்கிறோமா? அன்பு பிள்ளைகளே, அதை சிந்திப்பதற்குத்தான் ஆண்டவர் இந்த அதிகாரத்தை, இந்த புஸ்தகத்தை, புலம்பலின் புஸ்தகத்தை நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். இந்த 154 வசனங்களிலுமே தேவனுடைய கிருபை, தேவனுடைய இரக்கம் அவர் படைத்த மனிதர்கள் மீது எப்படி இருக்கிறது என்பதை அவர் சொல்லுகிறார். ஆனாலும் அவர்கள் பாவம் செய்த அனுபவத்தோடு இருந்தாலும் அந்த பாவத்தை விட்டு மனம் திரும்பி என்னிடத்தில் வரும்போது அவர்களுடைய ஜீவிதத்தை நான் எப்படி மாற்றுவேன், என்னுடைய கரங்கள் அவர்களை எப்படி அணைத்து கொள்ளும் என்பதை இந்த புஸ்தகத்தின் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். பாவம் செய்வதை விட்டு ஓயுங்கள் என்று சொல்லுகிறார். எனக்கு விரோதமாக எந்த நிலையிலும் உங்களுடைய கரங்கள் எழும்பக்கூடாது என்று சொல்லுகிறார். அக்கிரம சிந்தையோடு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் என்னிடத்தில் கொண்டு வராதீர்கள் என்று சொல்லுகிறார். நீங்கள் முதலாவது என் சமூகத்தில் வரும்போது உங்களை நீங்கள் மாற்றின அனுபவத்தோடு கொண்டு வாருங்கள் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவ சமூகத்தில் வந்து நாம் மாறுவதை காட்டிலும் தேவ சமூகத்தில் நுழையும் போது நாம் மாற்றப்பட்டவர்களாய் காணப்பட்டால் அது நமக்கு எவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கும் என்பதை இந்த புலம்பலின் புஸ்தகம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அன்பு பிள்ளைகளே, அவர் சொல்லுகிற வார்த்தை, எல்லா நிலைகளிலும் ஆண்டவர் நம்மை தற்காப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, துன்பம் செய்கிற பிள்ளைகளுக்கு அவர் கொடுக்கிற பலன் என்ன? அவர்களுக்கு இருதய வேதனையை கொடுப்பீர், உம்முடைய சாபம் அவர்கள் மேல் இருக்கும். கோபமாய் அவர்களை பின்தொடர்ந்து கர்த்தருடைய வசனங்களின் கீழ் இராதபடிக்கு அவர்களை அழித்து விடுவீர் என்று புலம்பல் 3:65-66 சொல்லுகிறது. கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் தயவு கூர்ந்து நீங்கள் வாசிக்க வேண்டும் என்று விரும்பினால் இந்த புலம்பலின் புஸ்தகம் 154 வசனங்கள் கொண்ட இந்த சிறிய புஸ்தகத்தை ஒரு பெரிய தீர்க்கதரிசி எழுதியிருக்கிறார் என்றால், அவர் சபை மக்களுக்காக, சபைக்காக, சொந்த குடும்பத்திற்காக, தேசத்திற்காக ஆண்டவர் இந்த புஸ்தகத்தை எழுதியிருக்கிறார். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல பாடங்கள் என்ன? நம்முடைய பழைய வாழ்க்கையை மாற்றி தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்து காண்பிக்கும்போது நம்மை பார்க்கிற பிள்ளைகள், நம்முடைய குடும்பம், நம்முடைய திருச்சபை, நாம் இருக்கிற ஊர், நம்முடைய தேசம் முற்றிலும் மாற்றப்பட வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அது நம்மால் மாற்றப்படுவதற்கு நம்மை கருவியாக பயன்படுத்த வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இந்த நம்பிக்கையிலே நாம் தேவ சமூகத்தில் நம்மை அர்ப்பணிக்கும் போது ஆண்டவர் நம் மூலமாக அந்த ரட்சிப்பை மக்கள் பெற்றுக்கொள்வதற்கு நம்மை கருவியாக பயன்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார். இனிமேலும் என்னுடைய வாழ்க்கை அப்படிப்பட்ட அனுபவத்தோடு இல்லாமல் தேவன் இன்று எனக்கு கற்பித்த ஒரு புது வாழ்வை நான் வாழ என்னை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லுகிற பிள்ளைகள் என்னோடு ஜெபிப்பீர்களா? அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை இருந்து நாங்கள் நல்வழிப்படுத்தி தேவ கோபம் மீண்டும் எங்கள் மீது வராதபடி எங்களை காத்துக்கொள்ள என் தேவன் கிருபை செய்யும். எல்லாவற்றுக்கும் மேலான தேவ கிருபையும் சமாதானமும் எங்களோடு இருக்கட்டும். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும், குடும்ப வாழ்க்கையிலும், சபை வாழ்க்கையிலும், பொது வாழ்க்கையிலும் நாங்கள் மீண்டும் ஒரு புது பிறப்பின் அனுபவத்தோடு எங்களை ஒப்புக் கொடுக்க எங்களை பலப்படுத்தும். குற்றங்கள் குறைவுகள் எதுவாக இருந்தாலும் தயவாக மன்னித்தருளும். உம்முடைய சமூகத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களை ஏற்றுக்கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளை, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு நாம் சந்தித்து ஒரு மனமாற்றத்தை பெற்றிருக்கிறோம் என்பதை இந்த நாளில் நாம் தீர்மானித்திருக்கிறோம். இந்த நாளின் வார்த்தைகள் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும், குடும்ப வாழ்க்கையிலும், சபை வாழ்க்கையிலும், பொது வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். அந்த நம்பிக்கை உங்களோடும் இருப்பதாக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert.